ஸ்ரீ குருப்யோ நமஹ. காரடையான் நோன்பு. இந்த நோன்பை சாவித்திரி விரதம் என்றும் கூறுவார்கள். கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க, மனைவி தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியத்துடன் இருக்க செய்ய வேண்டிய இந்த நோன்பு. திருமணம் ஆகாதவர்களும் இந்த நோன்பை கடைபிடிப்பார்கள், மிக விரைவில் திருமணம் ஆவதற்காக. இந்த நோன்பானது அன்னை ஸ்ரீ காமாட்சி தேவியை உத்தேசித்து பண்ணக்கூடிய நோன்பு. இந்த நோன்பு அன்னைக்கு ரொம்ப விசேஷமே சரடு, அதாவது மஞ்சள் நூல் பூஜையில் வச்சு கட்டிக்கிறது தான். பூஜை பண்ணிட்டு கட்டிக்கணும். இந்த காரடையான் நோன்புக்கு ரொம்ப விசேஷமானது அடை அப்படின்னு சொல்லுவாங்க. அடையை வைத்து நைவேத்தியம் செய்து பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும் என்பது முறை. அதில் வெள்ளை அடை, உப்பு அடை, வெல்லம் கலந்த அடை, உப்பு சேர்த்த அடையாக செய்து அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்வார்கள். இப்பொழுது வரக்கூடிய காரடையான் நோன்பானது மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு. இந்த நோன்பு கடைபிடிக்க வேண்டிய நேரம், அதாவது மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேரக்கூடிய நாளே காரடையான் நோன்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்பொழுது வரக்கூடிய காரடையான் நோன்பு அனுஷ்டிக்க வேண்டிய நேரம் வியாழக்கிழமை என்பதால் காலை பத்தரை மணிக்கு மேல் பதினொன்னே முக்காலுக்குள் இந்த பூஜை செய்து சரடு கட்டிக்கொள்ள வேண்டும் சுமங்கலி பெண்கள். இந்த பூஜை செய்யும்பொழுது சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அந்த சங்கல்பம் செய்யும் பொழுது அன்றைய திதி, வாரம், நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு பின்பு இந்த சங்கல்பத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். மம தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்தியர்த்தம் மம பர்த்துஷ்ச அந்யோன்ய பிரீத்திகர பிராப்தியர்த்தம் ஸ்ரீ காமாட்சி பூஜாம் கரிஷ்யே. சங்கல்பம் செய்த பின்பு அம்பாளை நோக்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும். தியான ஸ்லோகம். ஏகாம்பரநாத தயிதாம் காமாட்சீம் புவனேஸ்வரீம் தியாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் காமாட்சீம் ஆவாஹயாமி. நோன்பு சரடல இந்த ஸ்லோகத்தை சொல்லி அம்பாள் ஆவாகனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நைவேத்தியம் செய்ய வேண்டும். நைவேத்திய ஸ்லோகம் அடைய வச்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வரம் அருள வேண்டும் சிவசக்தியே விருத்தாம்பிகையே. நைவேத்தியம் செய்து கற்பூர ஹாரதி செய்த பின்பு கணவர் கைகளால் இந்த நோன்பு சரடு எடுத்து கட்டிக்கொள்வது மிகவும் சிறப்பு. இல்லாத சமயத்தில் சில பேர் வெளியூரில் வெளிநாட்டிலலாம் இருப்பா. அப்படி இருக்கும்போது மூத்த சுமங்கலி பெண்களிடம் இருந்து கட்டிக்கொள்வது நல்லது. சரடு கட்டிக்கொள்ளும் பொழுது சொல்ல வேண்டிய இந்த ஸ்லோகம்: தோரம் கிருண்ணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யஹம் பர்த்துஹு தீர்க்க ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்து தீர்க்க சௌமாங்கல்யத்துடன் இருக்க சகலவித செல்வங்களும் கிடைக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.